உலக சிறுநீரக தினம் மார்ச் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு நிகழ்வாக கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள பிம்ஸ் மருத்துவமனையில் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்னர் தொடர்ந்து பத்து நாட்கள் தீவிர கண்காணிப்பில் வைக்கும் கண்காணிப்பு மைய துவக்க விழா நடைபெற்றது. விழாவை தொடர்ந்து மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மருத்துவர் முருகதாஸ் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இன்று திறக்கப்பட இம்மையத்தில் உடல் உறுப்பு தானம் பெற்ற பின்னர் அவர்களுக்கு பொருத்தப்பட்ட உடல் உறுப்புகள் இயங்குகின்றதா, உடலில் என்னென்ன மாற்றங்கள் உள்ளது என்பதை கண்காணிக்கும் ஐசியு பிரிவு துவங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இரு முறைகளில் உடல் உறுப்புகள் தானம் பெறலாம் என கூறிய அவர், ஒன்று குடும்ப உறுப்பினர்களின் உடல் உறுப்புகள் தானமாக பெறுவது, அடுத்து தமிழ்நாடு அரசு உறுப்பு மாற்று ஆணையத்தில் பதிவு செய்து உங்களுக்கான உடல் உறுப்புகளை பெறுவது. இதில் இரண்டாவது முறையில் பெறுவதற்கு தற்பொழுது நாற்பத்தி மூன்றாயிரம் பேர் விண்ணப்பித்து உடல் உறுப்புக்காக காத்திருக்கின்றனர். இவர்களுக்கு உடல் உறுப்புகள் கிடைப்பதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக பொதுமக்களுக்கு உடல் உறுப்புகள் தானம் குறித்த விழிப்புணர்வு போதிய அளவு இல்லாததுதான் எனவும், தற்பொழுது மூளை சாவு அடைந்தவர்களின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்குபவர்களின் உடலை அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய அரசு முன்வந்து நடத்தி வருவது வரவேற்கத்தக்கது எனவும், குறிப்பாக பொதுமக்கள் உடல் உறுப்புகள் தானம் செய்ய அனைவரும் முன்வர வேண்டும் என்று இவ்வாறு மருத்துவர் தெரிவித்தார்.
அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நமக்கு கிட்னி டிசீஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஓல்டர் ஜென்ரேஷன் மட்டும் இல்லாமல் இப்போ யங்கர் ஜென்ரேஷனுமே வந்து ஏதோ ஒரு ஃபார்ம் ஆஃப் கிட்னி டிசீஸில் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இப்போ one out of seven Indians வந்துட்டு are affected by kidney disease, ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் வந்து they end up in end stage kidney disease, sir சொன்ன மாதிரி. ஸோ அது அது அதுலேருந்து ஒரு சேட்லி ஒரு பத்து லட்சம் பேர் தான் வந்துட்டு they mean sorry ten thousand people தான் they go in for transplants, ஓகேங்களா? மீதி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா டயாலிசிஸ் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுது, ஆப்ஷன் வந்து இருக்குது அவங்களுக்கு. ஆனால் ஏன்னா இப்போ நமக்கு வந்து உடல் தானம் பண்ணக்கூடியவங்க முன்னுக்கு வர்றது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஐ மீன் இல்லை, அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை மக்களுக்கு. ஸோ இப்போ என்னன்னா இப்போ கவர்மெண்ட்டோட இனிஷியேட்டிவால இப்போ நிறைய பேர் முன் வ முன்னுக்கு வந்திருக்காங்க to donate their organs, okay? So இப்போ நிறைய ரோட் டிராஃபிக் நீட் இப்போ டிரான்ஸ்பிளான்ட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ போகிற வெயிட்டிங் லிஸ்ட் வந்து ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் பக்கம் போயிட்டு இருக்கு. நாற்பத்தி மூணாயிரம் பேர் வந்து ஆர்கனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So which means number of accidents நம்மளுக்கு நடக்கிறது ஒரு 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 லட்சம் பேர் ஒரு பிரேக் மூளைச்சாவு அடையிறாங்க அப்படின்னா அதுல ஒரு பாதி பேராவது முன் வந்து எனக்கு வந்து என்னோட ஆர்கனை வந்து நாங்கள் வந்து தேவையில்லாம யூஸ் பண்ணாம மண்ணுக்குள்ளேயோ இல்லை நம்ம எரிக்கிறதுக்கு பதிலாக என்னோட பையனோ இல்லை என்னோட பொண்ணோ என்னோட கணவரோ அவங்க ஆர்கன் அம்மா அப்பாவோ அந்த ஆர்கன்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறப்போ அதை நான் வந்து தானம் பண்ண விரும்புகிறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஐலேருந்து ஆரம்பிச்சு kidney, liver, pancreas, small bowel, heart, lung, skin, even எல்லாமே போன் வரைக்கும் எல்லாமே தானம் பண்ணலாம். ஸோ அதனால இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கிறதுக்காக தான் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ப்ளீஸ் ஆர்கன் நிறைய டொனேட் பண்ணுங்க. ஸோ உங்கள் உங்களோட லவ்ட் ஒன்ஸ் நிறைய யாராவது பிரெயின் டெட் ஆயிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அது அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முன் வந்து ஆர்கன் டொனேட் பண்ணீங்கன்னா இந்த நாற்பத்தி மூணாயிரம் பேர்த்துல யாராவது ஒருத்தருக்காவது ஏதாவது ஒன்று காப்பாற்றி அவங்க வந்து வெளியே வருவாங்க அதுலேருந்து. இதுக்காக தான் நாங்கள் there are people அவங்களுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? So so what we have done is Kidney Health India அப்படிங்கிற ஒரு N G O. It is a non profitable N G O. It is funded by lot of doctors, including nephrologist. ஒரு குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் இது நடத்துகிறாங்க. அது என்னன்னா it's like they all join together and அதை நிறைய க்ரௌட் ஃபண்ட் பண்ணி நாங்கள் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏபிஓ இன்கம்பேட்டபிலிட்டி சார் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ரத்தம் அது அந்த டிஃப்ரென்ஸ், அது அந்த ஏபிஓ இன்கம்பேட்டபிலிட்டி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். And we also done paediatric transplants and நிறையா வந்து கிளினிக்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி நிறைய பேஷண்ட்ஸுக்கு வந்துட்டு பிளட் டெஸ்ட்லாம் ஃப்ரீயாக பண்ணி கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். டயாலிசிஸ் டெக்னீஷியன்ஸ் நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். ஸோ எல்லாருமா சேர்ந்து ஒரு ஈவன் லேப் டோனர் நெஃப்ரெக்டமி வந்துட்டு it is done by very well trained அப்ராட்ல ட்ரெயினாக doctors வச்சு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த கிட்னி ஹெல்த் இந்தியாங்கிற என்ஜிஓ மூலிமா நாங்கள் ஃப்ரீயாகவும் சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு போதுமான டொனேஷன்ஸ் வந்து எங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ I feel like நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த ஒரு ஒரு என்ஜிஓ மூலிமா இது பண்ணுறோம். And C M scheme also helps a lot. So நம்ம பீப்புள் மத்தியில் வந்து நம்ம இதை விழிப்புணர்வு அதிகப்படுத்துகிறோம்னா கவர்மெண்ட் இன்னும் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக லீகலாக ஆர்கன்ஸ் நிறைய பேருக்கு போய் சேரும்.
அந்த நாற்பத்தி
இல்லைங்க, எல்லாமே இப்போ வந்து நம்ம வெஸ்ட் ஜோன் இருக்கும், நார்த் ஜோன் இருக்குது, சவுத் ஜோன் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்ந்து இப்போ நம்ம ஒரு புது பேஷண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வெயிட்டிங் லிஸ்ட் வந்து நாற்பத்தி ஓராயிரம் அப்படி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வரும். So it might take even years. So நம்ம வந்து அதுக்கு எவ்வளோ பேர் டொனேட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் கம்மியாகும்.